Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் சிம்பு அப்படின்னு சொல்லி சொன்னாலே கண்டிப்பா இவரை சுத்தி ஒரு பரபரப்பான விஷயங்கள் நடந்துகிட்டே தாங்க இருக்கும். இவர் எப்போ என்னடா பேசுவாரு அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு வேளை ஏதாவது பேசிட்டாருன்னா அதை வைத்து சமூக வலைத்தளத்துல மிகப்பெரிய சர்ச்சையை ஆக்கிடுவாங்க. அதே மாதிரி இவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாரு. என்னுடைய படத்துக்கு தயவு செஞ்சு palabishegam ஊத்த வேண்டாம், கட் அவுட்லாம் பெருசு பெருசா வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை எல்லாருமே வந்துட்டு வரவேற்றிருந்தாங்க. ஆனா ஒரு சில பேர் வந்துட்டு கிண்டல் செஞ்சிருப்பாங்க போல் இருக்கு, இவருக்கு இருக்கிறது 1-2 ரசிகர்கள் தான், எதுக்காக இப்படி ஓவரா சீன் போடுறாரு அப்படின்னு. இதனால சிம்பு என்ன செஞ்சிட்டாருன்னா உடனே இன்னொரு வீடியோ வெளியிட்டாரு. அந்த வீடியோல எனக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப பெரிய அளவுல கட் அவுட் வைங்க, பால்ல வந்துட்டு பாக்கெட்ல ஊத்தாதீங்க, அண்டா அண்டாவா பாலை ஊத்துங்க என் கட் அவுட்டுக்கு, எனக்கு இருக்கிறதே 1-2 ரசிகர்கள் தானே, 1-2 பேர் செஞ்சா தப்பில்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நக்கலா பதில் சொல்லியிருந்தாருங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் கிண்டல் பண்ணதுக்காக தன்னுடைய ரசிகர்களை இப்படியா பதில் சொல்வாரு நம்மளுடைய சிம்பு அப்படின்ற மாதிரி எல்லாருமே இந்த வீடியோ குறித்து மிகப்பெரிய சர்ச்சையை சமூக வலைதளத்தில் ஏற்படுத்தினாங்க. இதனால பால் முகவர்கள் சங்கம் கூட சிம்புவுக்கு மிகப்பெரிய அளவுல கண்டனம் கொடுத்தது. சிம்பு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பா அவர் மீது வழக்கு தொடருவோம் அப்படின்னு பால் முகவர்கள் சங்கம் சிம்பு மீது அதிரடியாக வழக்கை பதிவு செய்வதாக இருந்தது. தற்போது சிம்பு இது குறித்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்காரு. சமீபத்துல ஒரு பிரஸ் மீட்ல பேசின நம்முடைய சிம்பு அவர்கள், நான் சொன்னதை எல்லாருமே தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, இருந்தாலும் நான் இது குறித்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்துட்டு மாத்தி மாத்தி பேசல, எல்லாரும் மாறுவதற்காக பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. சரி, இது கூட பரவாயில்லைங்க, நான் வீடியோல சொன்னதை எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் வந்துட்டு அண்டா அண்டாவா பாலை வந்துட்டு ஏழைகளுக்கு தான் ஊத்த சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா அந்த வீடியோல ரொம்ப தெள்ள தெளிவா என்னுடைய கட் அவுட்டுக்கு பால் ஊத்துங்கன்னு சொன்னது தெளிவாக இருந்துச்சு. ஏன் சிம்பு இப்படி மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்னு தற்போது மக்கள் பயங்கரமா குழம்பி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.